அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உலகம் முழுவதும் பலர் மிலாதுன் நபியை, அதாவது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். பெரும்பாலான முஸ்லிம்கள் அந்நாளில் புதிய ஆடைகள் அணிந்து பண்டிகை போல் மகிழ்ச்சி கொண்டாடுகின்றனர். ஆனால் உண்மையான கேள்வி இன்னும் நிற்கிறது. நாம் முஸ்லிம்கள் நபியின் பிறந்த நாளை கொண்டாடலாமா? இஸ்லாத்தின் அடிப்படை விதி என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தது, அல்லாஹ் குரானில் சொல்லாதது ஹராம். மேலும் நம் மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரைக்காதது, அல்லாஹ் குரானில் கூறாதது நாம் சேர்த்தால் அது Bid'ah ஆகிறது. Bid'ah என்றால் மதத்தில் புதிதாக சேர்க்கப்பட்ட வழக்கம். இது குரான் மற்றும் சஹீஹ் ஹதீஸில் நிரூபணம் இல்லாதது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் தீனில் முதலில் குரானை பாருங்கள். குரானில் இல்லையெனில் என்னுடைய உதாரணத்தை பாருங்கள். என் உதாரணத்திலும் இல்லையெனில் என்னை தொடர்ந்து வந்த தலைமுறையை காணுங்கள். அதாவது சஹாபாக்கள், பின்னர் தாபியூன், அதன் பின்னர் தாபியால் தாபியின். இந்த மூன்று தலைமுறைகளே சலஃப் அஸ் சாலிஹீன் என அழைக்கப்படுகின்றனர். இஸ்லாமை புரிந்து கொள்வதற்கு குரான் மற்றும் சஹீஹ் ஹதீஸ் போதுமானவை. குரானை புரிந்து கொள்வதில் சிறந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக சஹாபாக்கள், பின்னர் தாபியூன், அதன் பின்னர் தாபி அல் தாபியின். அவர்களது விளக்கமே இஸ்லாமின் தூய விளக்கம். இப்போது நீங்கள் நினைக்கலாம், இது எதற்காக சொல்லப்படுகிறது, நம் தலைப்புடன் என்ன தொடர்பு என்று. நான் இதை சொல்வது இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரும் உள்ளடக்கத்தை நன்றாக புரிந்து கொள்ள உங்களுக்கு அடித்தளம் அமைக்கவே. இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோக்களை உருவாக்குறதுக்கு நாங்க நிறைய உழைப்பையும் ஆய்வுகளையும் செய்கிறோம். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் நீங்க எங்களுக்கு உதவ விரும்பினா வெறும் 29 ரூபாயில எங்க சேனலோட Membershipல சேரலாம். இந்த சேனலின் நோக்கம் எந்த விதமான பொழுதுபோக்கிற்காகவும் அல்ல. இந்த வீடியோக்கள் உங்கள் மார்க்கத்தை தெளிவாக புரிய வைக்கவே உருவாக்கப்படுகிறது. நீங்கள் எங்களை ஆதரிக்க விரும்பினால் எங்களது Membershipபில் சேரலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எங்களை ஆதரிப்பீர்கள் என நம்புகிறோம். அல்லாஹ் உங்களுடைய வலியும் பாரங்களையும் குறைத்து உங்களுடைய அனைத்து சிரமங்களிலும் உதவி செய்து உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத் வழங்குவானாக. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தில் Bid'ah என்றால் என்ன என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். Bid'ah என்பது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படும் ஒரு செயல். அதை அல்லாஹ்வை நெருங்குவதற்காக வணக்கமாகச் செய்வது. இந்த செயலுக்கு குரானிலோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவிலோ எந்தவித ஆதாரமும் இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை அதில் புதிதாக உருவாக்குகிறாரோ அது நிராகரிக்கப்படும். ஸஹீஹ் அல் புகாரி ஹதீஸ் 2697. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குகிறாரோ அது நிராகரிக்கப்படும். ஸஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் 1718.
இதிலிருந்து மார்க்கத்தில் புதிதாக ஒரு வணக்கத்தை சேர்ப்பது அனுமதிக்கப்படவில்லை என்பது தெளிவாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டம் வரலாறு. இன்று உலகம் முழுவதும் பல முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை ரபியுல் அவ்வல் மாதத்தின் 12ஆம் ஆம் தேதி கொண்டாடுகிறார்கள். ஆனால் இந்த கொண்டாட்டம் எப்போது, யாரால் தொடங்கியது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது காலத்தில் தமது பிறந்த நாளை கொண்டாடியதில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு என நேர்வழி பெற்ற எந்த கலீஃபாவும் இந்த கொண்டாட்டத்தை செய்யவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபுத் தாபியீன்கள் என எந்த சிறந்த தலைமுறையினரும் இதை செய்யவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தில் சிறந்தவர்கள் என் தலைமுறையினர், பின்னர் அவர்களுக்கு பின் வருபவர்கள். ஸஹீஹ் அல் புகாரி ஹதீஸ் 2652. இந்த சிறந்த மூன்று தலைமுறையினரில் எவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடியதாக எந்த ஆதாரமும் இல்லை. பிறகு எப்படி இந்த வழக்கம் தோன்றியது? இந்த வழக்கம் ஃபாத்திமியா ஷியாக்களால், அதாவது முஸ்லிம் சாம்ராஜ்யத்தை ஆக்கிரமித்த ஒரு பிரிவினரால் எகிப்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மக்களை கவர்வதற்கும் தமது ஆட்சியின் கீழ் அவர்களை வைத்திருக்கவும் அவர்கள் இதுபோன்ற கொண்டாட்டங்களை உருவாக்கினர். இது மார்க்கத்தில் நுழைந்த ஒரு Bid'ah. அடுத்த கேள்வி, பிறந்த நாளா மரண தினமா? இன்று பலரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் என ரபியுல் அவ்வல் 12ஆம் தேதியை கொண்டாடுகிறார்கள். ஆனால் பெரும்பாலான வரலாற்று அறிஞர்களின் கருத்துப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததும் இதே ரபியுல் அவ்வல் 12ஆம் தேதியில்தான். பிறந்த தேதி குறித்த கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மரணித்த தேதி குறித்து அனைவரும் உடன்படுகிறார்கள். அப்படி இருக்கையில் நாம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோமா அல்லது மரண நாளை கொண்டாடுகிறோமா? இதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நன்றி தெரிவித்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை பிறந்தார்கள். ஒருமுறை திங்கட்கிழமை நோன்பு நோற்பது குறித்து அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, அது நான் பிறந்த நாள், மேலும் அன்றுதான் எனக்கு வஹி, வேத வெளிப்பாடு அருளப்பட்டது என்று கூறினார்கள். ஸஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் 1162. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பிறந்த நாளை வருடத்தில் ஒருமுறை ஆடம்பரமாக கொண்டாடச் சொல்லவில்லை. மாறாக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நோன்பு நோற்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். பிறகு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது எப்படி? ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசித்தால் அவர் ஒரு நாள் மட்டும் கொண்டாடுவதை விட அவரது வாழ்நாள் முழுவதும் அவரது வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது என்பது அவர் காட்டிய வழியில் மட்டுமே இஸ்லாத்தை வாழ்வது, அவரது சுன்னாவை முழுமையாக பின்பற்றுவது, அவரது அறிவுரைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை தவிர்த்து அனைத்து வணக்கங்களையும் அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்வது, இந்த வழியில் வாழ்வதன் மூலம்தான் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உண்மையான அன்பை வெளிப்படுத்த முடியும். ஒரு நாள் கொண்டாட்டத்தால் அல்ல, மாறாக நமது முழு வாழ்நாள் அர்ப்பணிப்பால் மட்டுமே. இறுதி முடிவு: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு குர்ஆனிலோ ஹதீஸிலோ அல்லது சஹாபாக்களின் வாழ்க்கையிலோ எந்தவித ஆதாரமும் இல்லை. இது இஸ்லாத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு Bid'ah ஆகும். மார்க்கத்தில் எதை சேர்க்க வேண்டும் அல்லது நீக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வும் அவனது தூதரும் மட்டுமே முடிவு செய்வார்கள். நமக்கு அதை மாற்றும் உரிமை இல்லை. அல்லாஹ் நம் அனைவரையும் தனது நேர்வழியில் நிலை நிறுத்துவானாக. அத்துடன் ஷைத்தானின் வழிகேடுகளிலிருந்தும் பிடாதுகளிலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற இஸ்லாமிய தகவல்களை பெற நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.